அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு தம்பி வந்து கேட்டிருந்தாப்புல நம்மக்கிட்ட, அண்ணா நான் வந்து தினம் தலைக்கு குளிக்கிறேன், இது வந்து நல்லதா இல்லை இது எனக்கு வந்து முடி கொட்டிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருந்தாப்புல. ஆக்சுவலாக வந்துட்டு முடி கொட்டுறதுக்கு காரணமே அவர் வந்துட்டுங்க தினம் தலைக்கு குளிக்கிறது தான். சரிங்க, தினம் தலைக்கு குளித்தா என்ன ஆகும், ஏன் முடி கொட்டுதுன்னு சொல்கிறீங்கன்னு நீங்கள் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கேட்கலாம் என்கிட்ட. அதுக்குண்டான பதில் தாங்க இந்த வீடியோ. அதாவது சிம்பிளானது ஒரு விஷயந்தாங்க. ஆக்சுவலாக இயற்கையிலே வந்து நம்மளுடைய ஸ்கேல்பில் வந்து எண்ணெய் பசை வந்துட்டு சுரக்கும். நம்ம ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா நீங்கள் உண்மையிலே எண்ணெய் தேய்க்கின்ற அவசியம் கூட இல்லை. ஆனால் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய ஒரு உணவுகள் வந்து கம்ப்ளீட்டாக ஆரோக்கியமானது கிடையாது. ஒரு 20லேருந்து ஒரு 30% ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். சரிங்களா? அப்போ அந்த இயற்கையாக சுரக்கக்கூடிய ஒரு எண்ணெய் பசைகளை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா தினம் தினம் ஷாம்பு போட்டு நம்ம அதை வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே என்னுடைய பல வீடியோக்களில் வந்துட்டுங்க சொல்லியிருப்பேன், தயவுசெய்து வந்துட்டு ஷாம்பூயிங் பண்ணுறதா இருந்தால் அதுக்கு முதல் நாள் ராத்திரியோ அட்லீஸ்ட் அதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியோ வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அது ஏன் அப்படின்னம்னா நம்ம ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய நேச்சுரல் ஆயில்னஸையும் அதை வந்துட்டுங்க எடுத்துரும். அப்போ வந்து பிரச்சனை என்ன ஆகும்னா, ஒன்று ஓவர் ட்ரை ஆயிரும், இல்லை உங்கள் பாடி அதை என்ன பண்ணும், ஈக்குவலைஸ் பண்ணுறதுக்காண்டி நிறைய ஆயில் வந்து செக்ரெட் ஆகும். ரெண்டுமே ஆனாலும் வந்துட்டு அது வந்து ஸ்கேல்ப் ஹெல்த்துக்கு நல்லதில்லை, அது முடியை பாதிக்கும். ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா அதாவது வந்துட்டுங்க டேண்ட்ரஃப் வந்து ஹெவியாக வந்துடும். ரொம்ப ஆயிலி ஆயிடுச்சு அப்படின்னம்னா முடி வளர்ச்சி வந்துட்டுங்க ஸ்டாப் ஆயிரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ரெண்டு விஷயத்துலேருந்துமே ஸோ நம்ம வந்துட்டுங்க ரிலீவ் ஆகணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா நீங்கள் வாரம் வந்துட்டு 2 முறை, இல்லைங்க நான் வந்துட்டு சம்மரு சமயத்தில் எப்படி அதை மெயின்டைன் பண்ண, இல்லை நாங்கள் இருக்கிறதே சன்னி கிளைமேட்டில் தான் இருக்கோம், சென்னை மாதிரி ஒரு ஹாட் சிட்டியில் தான் இருக்கோம் அப்படின்றவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னம்னா திங்கள், புதன், சனி இந்த 3 நாள் எடுத்துக்கலாம். இல்லை நம்ம பழைய ஒரு ஆன்மீகத்து மேலே நம்பிக்கை இருக்கவங்களாம் ஆண்கள் வந்து புதன்கிழமையும் சனிக்கிழமையும் தலைக்கு குளிக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வந்துட்டு அடிஷ்னலாக 1 டே எடுத்துக்கலாம், நீங்கள் மண்டே கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்ளை அதாவது ஷாம்பு பண்ணுறதுக்கு மொதல் நாள் வந்துட்டு ஆயில் வந்துட்டு அப்ளை பண்ணிடணும். சப்போஸ் வந்து நீங்கள் வெனஸ்டே வந்துட்டு குளிக்க போகிறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ராத்திரி அப்ளை பண்ணிக்கலாம், அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். தயவு செய்து வந்து டெய்லி வந்துட்டு ஷாம்பூயிங் பண்ணாதீங்க. சும்மா வெறும் தலைக்கு கூட குளிக்காதீங்க டெய்லி, அதுவுமே அஃபெக்ட் ஆகும் உங்களுக்கு. ஸோ அந்த காரணத்தினால வாரம் 2 அல்லது 3 முறை மட்டும் தலைக்கு குளித்தா போதுமானதுங்க. ஸோ மிக்க நன்றி. உங்களை நான் இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன்.